பாக்கித் தொகையை கேட்டதால் நடந்த விபரீதம். விசைத்தறி உரிமையாளரின் குடும்பத்தை லாரி ஏற்றிக் கொல்ல முயன்ற கும்பல். கணவன் மனைவி இருவரும் சிகிச்சைக்காக பல்லடம் அரசு மருத்துவமனையில் அனுமதி. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே ஆலுத்துப்பாளையத்தைச் சேர்ந்தவர் மணிராஜ். இவர் தனது மனைவி சந்திரகலா மற்றும் தனது மகனுடன் வசித்து வருகிறார். வடுகபாளையம் புதூர் பகுதியைச் சேர்ந்த சந்திரசேகர் என்பவரின் மில்லில் கடந்த 12 வருடமாக மேலாளராக பணிபுரிந்து வந்துள்ளார். மேலும் கடந்த 1.5 ஆண்டுகளாக மணிராஜ் சொந்தமாக விசைத்தறி வைத்து சந்திரசேகரின் மில்லில் இருந்து நூல் வாங்கி அதை துணிகளாக நெய்து கொடுத்து வந்துள்ளார். ஒரு வருடமாக மணிராஜ் தயாரித்துக் கொடுத்த துணிகளுக்கு 42 லட்சம் ரூபாய் கூலிப்பணத்தை தராமல் சந்திரசேகர் பாக்கி வைத்ததாக கூறப்படுகிறது. பலமுறை பணம் கேட்டும் சந்திரசேகர் பணம் தராமல் காலம் தாழ்த்தி வந்துள்ளார். இந்நிலையில் சந்திரசேகரின் நடவடிக்கை பிடிக்காததால் மணிராஜ் கடந்த மார்ச் 1ஆம் தேதி தனது மேலாளர் பணியில் இருந்து விலகியுள்ளார். சந்திரசேகரிடம் மணிராஜ் வாங்கிய நூல் உள்ளிட்ட 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் இருந்துள்ளது. இதனை திருப்பித் தருமாறு சந்திரசேகர் மணிராஜிடம் போன் மூலமாக கேட்டுள்ளார். தனக்கு சேர வேண்டிய கூலித்தொகையான 42 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்துவிட்டு பொருட்களை எடுத்துச் செல்லுமாறு மணிராஜ் கூறியுள்ளார். இதில் ஆத்திரம் அடைந்த சந்திரசேகர் மணிராஜை போன் மூலம் மிரட்டியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று இரவு 50க்கும் மேற்பட்ட அடியாட்களுடன் மணிராஜ் வீட்டுக்கு வந்த சந்திரசேகர் பொருட்களை எடுத்து செல்வதாக கூறியுள்ளார். அதற்கு மணிராஜ் குடும்பத்தினர் எதிர்ப்பு தெரிவித்து வீட்டின் கதவை திறக்காமல் இருந்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த சந்திரசேகர் மற்றும் அவருடன் வந்த நபர்கள் வீட்டின் காம்பவுண்ட் கேட்டை ஈச்சர் வாகனத்தைக் கொண்டு இடிக்க முயன்றுள்ளனர். வெளியே ஓடிவந்த மணிராஜ் குடும்பத்தினர் கேட்டை பிடித்துக் கொண்டு சந்திரசேகரின் ஆட்கள் உள்ளே வராதபடி தடுத்துள்ளனர். ஈச்சர் வாகனத்தைக் கொண்டு கேட்டை இடித்ததில் மணிராஜன் குடும்பத்தினர் மீது கேட் விழுந்துள்ளது. இதில் மணிராஜ் சுய நினைவு இன்றி மயங்கி விழுந்துள்ளார். மணிராஜின் மனைவிக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. சத்தம் கேட்டு வந்த அக்கம் பக்கத்தினர் சந்திரசேகரின் அடியாட்களை பிடிக்க முயன்றபோது அவர்கள் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளனர். காயமடைந்த மணிராஜ் மற்றும் அவரது மனைவியை மீட்டு சிகிச்சைக்காக பல்லடம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் குறித்து மணிராஜ் அளித்த புகாரின் அடிப்படையில் பல்லடம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சந்திரசேகர் மற்றும் அவரது அடியாட்களை தேடி வருகின்றனர். மேலும் மணிராஜின் வீட்டின் கேட்டை சந்திரசேகரின் அடியார்கள் ஈச்சர் வாகனத்தை கொண்டு இடித்து அகற்றிய வீடியோ காட்சிகளும் வெளியாகியுள்ளது.
நம்ம செல்போன்.
கேமரா புடிங்கடா.
நான் எடுக்கலைங்களாண்ணா?
போனே போக மாட்டேன். ஏய் ஏய் ஐயோ! ஏய், போங்கடா நீங்க.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் 30 நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். 20 நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். 10 நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, 9H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, NRB complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.